பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, இன்றைய தினத்தில் சிற்பி பாமாவின் அறிவியல் களம் 17வது தகவல் தொகுப்பு. இன்றைய தினத்தில் எல்லோரும் கிட்டத்தட்ட அது வழக்கச் சொல்லாக இன்றைக்கு நடமாடிக்கொண்டிருக்கிறது. அக்னி நட்சத்திரம் என்ற ஒரு வார்த்தை இப்போ கிட்டத்தட்ட ஊடகங்களிலிருந்து எல்லா பத்திரிகை துறையும் எழுதி கொண்டிருக்கிறார்கள். நானும் அக்னி நட்சத்திரம் என்றால் பல நூல்களிலே தேடி பார்த்தேன். அப்படி அக்னி நட்சத்திரம் என்ற ஒரு நட்சத்திரம் வானத்தில் கிடையவே கிடையாது. அதாவது இருக்கிற சூழலை தனக்கு சாதகப்படுத்தி கொண்டு சூரியனுடைய அந்த வெப்ப சலனத்தை அது ஒரு நிகழ்வாகவே, அது ஏதோ இயற்கையாக இருப்பதைப் போல அதை இன்றைக்கு அந்த கருத்தை மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய விளம்பரமாக, அது ஒரு கிட்டத்தட்ட இயற்கையாக வந்த ஒரு சொல் என்ற அளவிலே இன்றைக்கு மக்கள் மத்தியிலே அதை பிரபல்யப்படுத்தி விட்டார்கள். அக்னி நட்சத்திரம் என்பது கிடையாது. சூரியன் சுற்றி வருவது போல் பூமி சூரியனையும் சுற்றி வருகிறது. பூமி சூரியனை சுற்றி வருகிற அந்த சுற்றுவட்ட பாதை இருக்கிறதே, அது வட்டமான பாதை தவிர்த்து நீள்வட்டம். அந்த நீள்வட்டத்தில் சுற்றுகிற போது அந்த வட்டம் கிட்டத்தட்ட சூரியனுக்கும் பூமிக்கும் மிக அருகாமை பக்கத்திலே செல்கின்ற அந்த நிகழ்விலே தான் இந்த வெப்ப சலனம் அதிகமாக நாம் அதை அனுபவிக்கிறோம். சற்று தள்ளி வருகிற போது மழை காலங்கள் வந்து விடுகிறது. அப்போது சூரியனுடைய தாக்கம் நம் பூமிக்கு அதிகமாக கிடைப்பதில்லை. இந்த நேரத்தில் தான் அது நீள்வட்டத்தின் பக்கமாக இருக்கக்கூடிய அந்த சூழலில் அதனுடைய வெப்பம் கிட்டத்தட்ட 108லிருந்து 110, 104 டிகிரி வரை நம்மை தாக்குகிற ஒரு சூழல் ஏற்படுகிறது. அதையே ஒரு வியாபாரமாக, அது ஒரு பெரிய சடங்காச்சாரமாக அக்னி நட்சத்திரம், அக்னி நட்சத்திரம், கத்திரி வெயில் என்று ஒரு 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 மக்கள் மத்தியிலே ஒரு நம்பத்தகாத ஒரு சொற்களால் சொல்லி மக்களுடைய அந்த ஒரு சிந்தனையை மழுங்கடித்து கொண்டிருக்கிறார்கள்.
பூமிக்கும் சூரியனுக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட தூரம் 9,30,00,000 மைல் என்று கணக்கிட்டிருக்கிறார்கள். இந்த 9,30,00,000 மைல் என்ற போது இந்த கோடை காலத்தில் அது கொஞ்சம் நெருக்கமான ஒரு இடத்திலே வருகிற அந்த சூழ்நிலையில்தான் அதனுடைய வெப்பத்தினுடைய தாக்கம் நமக்கு அதிகரிக்கிற ஒரு சூழல் ஏற்படுகிறது. அந்த நேரத்திலே தான் அந்த பூமியில் இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாமே சூரிய வெப்பத்தினுடைய தாக்கத்தினால் பழுதடைகிறது. அதனுடைய தாக்கத்தினால் அந்த பலவீனப்படுகிற ஒரு சூழல் ஏற்படுகிறது. இதே நேரத்தில் சூரியனுடைய அந்த ஒவ்வொரு நிகழ்வும் நமது பூமிக்கு வந்து சேராவிட்டால் பூமியில் உயிரினமே வாழ்வதற்கு இங்கே முடியாது. அந்த அளவுக்கு அதனுடைய அளவு ஒருமித்த அளவாக இன்றைக்கும் அது இருந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு சூரியனையும் நமது பூமியையும் ஒப்பளவிலே எடுத்து பார்த்தோமே ஆனால் சூரியனை ஒரு பூசணிக்காய் அளவுக்கு ஒப்பிட்டோமானால் பூமியை ஒரு கடுகு அளவுக்கு ஒத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் ரெண்டு பொருளுக்கும் உரிய அந்த சரிசமமான பங்குகளை பார்த்தேமானால் சூரியன் பூசணிக்காய் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணத்திற்கு பூமியை கடுகு என்று எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு பூசணிக்காய்க்குள் எத்தனை கடுகுகளை நிரப்பலாம்? அந்த அளவுக்கு சூரியன் பிரம்மாண்டமான கோள், எரிகோள். அந்த கோளுக்குள் நமது பூமி ஒரு சிறு பொருள். இது அந்த சூழலில் அதனுடைய வெப்பத்தில் அதனுடைய அந்த ஈர்ப்பு தன்மையில் இன்றைக்கும் சுற்றி வருகிறது. அந்த சுற்றி வருகிற வட்டப்பாதையில் இந்த கோடை காலம் என்று சொல்லக்கூடிய இதை கோடை காலமாக நாம் அதை நிர்ணயித்திருக்கிறோம். மிக நெருக்கத்தில் வருகிற போது அதனுடைய வெப்ப தாக்கம் அதை நாம் கோடை காலமாக பழக்கத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இதுதான் தவிர மற்றபடி இதற்கு அக்னி என்ற பெயர் கிடையாது. அக்னி என்ற வார்த்தையே தமிழ் வார்த்தை கிடையாது. முதலில் அதை தெரிந்து கொள்ளுங்கள். 100 கோடியில் ஒரு பங்கு வெப்பம், கிட்டத்தட்ட அபரிமிதமான வெப்ப சக்தியிலிருந்து ஒரு துளி அளவுதான் பூமியிலே வந்து சூரியனுடைய வெப்பம் தாக்குகிறது. மற்றவையெல்லாம் விண்வெளியிலே போய்கொண்டிருக்கிறது. முழுமையும் மொத்தமாக தாக்கினால் பூமி இருக்காது. அந்த அளவுக்கு அதனுடைய அந்த பூமியினுடைய வெப்ப, சூரியனுடைய வெப்பத்தினுடைய தாக்கம் பூமி மீது படுவது ஒரு துளி அளவுதான். அந்த ஒப்பளவில் எடுத்துக்கொண்டார். தாவர வளர்ச்சி, அமிலங்கள், உலோகங்கள், இன்னும் சொல்லப்போனால் பற்பல சிறு சிறு தனிமங்கள் அத்தனையும் சூரியனுடைய தாக்கத்தால் பூமியிலே விளையக்கூடிய பொருட்கள். சூரியனுடைய தாக்கம் இருந்தால் ஒழிய பூமியிலே பல்வேறு பொருட்கள், இன்றைக்கு தங்கத்திலிருந்து எந்த உலோகத்தை எடுத்துக்கிடுங்க, கிட்டத்தட்ட உலோகத்தினுடைய மதிப்புகள் 108 தனிமங்கள். அந்த 108 தனிமங்களில் தங்கம் ஒன்று. தங்கம் ஒன்றை மனிதன் மட்டுமே தங்கத்தை உயர்வாக எடுத்திருக்கிறான். மற்ற உயிர்களுக்கு அது பொருத்தமில்லாதது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சூழலில் சூரியனுடைய வெப்பம் அதனுடைய ஆரம்ப இடத்தில் 10,000 டிகிரி ஃபாரன்ஹீட் உள்ள நிலை அங்கே உள்ளது. அங்கிருந்து இங்கு வந்து சேருகிற போது நமது அந்த 9,30,00,000 மைல்கள் என்ற அளவிலே வருகிற போது, நமது பூமியின் அருகாமையில் வருகிற போது அந்த வெப்பம் 108 டிகிரி அல்லது 104 டிகிரி. இந்த 108, 104, சில மாவட்டங்களிலே 110, சில மாவட்டங்களில் 108 என்ற ஒரு கணக்கில் எப்படி ஏற்படுகிறது என்றால், பூமியினுடைய ஒரு உருண்டையான அந்த உருண்டையே பல்வேறு பள்ளமேடு கொண்ட பரப்புகள், அந்த பள்ளமேடு பரப்புகளானது அந்த அதிகமான வெப்பம் ஏற்படுகிற அந்த மாவட்டங்கள் கொஞ்சம் மேட்டு பகுதியாக இருக்கலாம். அந்த பூமத்திய ரேகையினுடைய மொத்த அளவிலே அந்த 104, 100 டிகிரி வரக்கூடியது கொஞ்சம் சற்று பள்ளமான இடங்களில் இருக்கலாம். அதனால் அந்த தாக்கம் குறையலாம். இதுதான் அளவே தவிர இதற்கென்று அக்னி நட்சத்திரம் என்பதாக எதுவுமே கிடையாது. சூரியனுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தூரத்திலே ஏற்படுகிற அந்த வெப்ப சலனத்தை நாம் இவ்வாறாக பயன்படுத்தி பல நாட்களாக இதையே பேசி வருகிறோமே தவிர அக்னி நட்சத்திரம் என்ற பெயரிலே ஒரு நட்சத்திரமே கிடையாது. வானத்தில் அத்தனையும் நட்சத்திரங்கள் தான். ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் ஒவ்வொரு அளவிலே இன்றைக்கு கணித்திருக்கிறார்கள். டாக்டர் எட்வின் ஹப்பிள் என்பவர் 1928ஆம் ஆண்டு விண்வெளியை நோக்கி தன்னுடைய தொலைநோக்கியை செலுத்தியிருக்கிறார். அங்கே பல்வேறு அண்டங்கள், நட்சத்திரங்கள் அல்ல, கொத்து கொத்தாக, அதை பால்வழி மண்டலம் என்று நாம் இங்கே வர்ணிக்கிறோம். அந்த பல பால்வழி மண்டலங்களை இவர் பார்த்திருக்கிறார். அது வந்து இங்கு சேருவதற்கு 7,50,000 ஒளி வருட தூரம் என்கிறார்.
ஒளி வருட தூரம் என்றால் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒளி என்பது இப்படி ஒரு வினாடிக்கு இப்படி ஒரு சொடக்கு நேரத்தில் 1,80,000 மைல் வேகத்தில் வருகிறது. ஒளியினுடைய வேகத்தை அளந்திருக்கிறார்கள். ஓல்ரோமர் என்ற ஒரு டென்மார்க் விஞ்ஞானி தான் இந்த துறையிலே அதிகமாக தனது கவனத்தை செலுத்தி இந்த ஒளியினுடைய வேகத்தை அளந்தார். ஆக இந்த ஒளியினுடைய வேகம் என்பது ஒரு நொடிக்கு 1,86,000 மைல் வேகம் வரக்கூடியது. ஒரு ஆண்டு முழுவதும் வந்தால் அதனுடைய வேகம் எவ்வளவு இருக்கும்? அதற்கு பெயர்தான் ஒளி வருட தூரம் என்பது. இப்படி 7,50,000 ஒளிவருட தூரத்திலிருந்து வரக்கூடிய அந்த அண்டங்களுடைய தொகுப்பை இவர் தன்னுடைய டெலஸ்கோப் வழியாக பார்க்கிறார். பார்த்து ஆச்சரியப்படுகிறார். அதற்கு மேலும் இருக்கக்கூடும். நமது தொலைநோக்கிக்கு அந்த அளவுக்குத்தான் அந்த தகுதி இருக்கிறது. பார்க்கக்கூடிய திறன் அதுக்கு அவ்வளவுதான் இருக்கிறது. இன்னும் இதற்கு மேலேயும் செல்லலாம் என டாக்டர் ஹெட்வின் ஹெப்பிள் என்ற ஒரு ஆராய்ச்சியாளர் மிக பிரமாதமாக மிகவும் திறமையாக அந்த கருத்தை அவருடைய நூலில் எழுதியிருக்கிறார். ஆகவே ஆராய்ச்சியின் மூலமாக சொல்லப்படுகிற ஒவ்வொரு விஷயங்களுமே மனிதன் இன்றைக்கு பெரும்பாலும் அதை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. இந்த அக்னி நட்சத்திரங்கிற ஹெட்வின் ஹெப்பிள்கிட்ட கேட்டு பார்ப்போம், என்ன சொல்லுவார்? விஞ்ஞானிகள்கிட்ட கேளுங்க, அப்படின்னு எங்கேயே நட்சத்திரம் இருக்கும்பாங்க. இவங்க பரப்புனது அது. அதுக்கு ஒரு புராண கதையை உண்டாக்கியிருக்காங்க. அதான் ரொம்ப வேடிக்கை. அந்த புராண கதை பார்த்தீங்கன்னா சிரிக்க வாய் விட்டு சிரிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. மகாபாரதத்தில் எழுதி வச்சிருக்கிறான் அக்னி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய புராண கதை. யமுனை நதிக்கரையில் காண்டவ வனம் என்று ஒரு வனம் இருக்கிறது. அந்த வனத்தில் கிருஷ்ணனும் அர்ஜுனனும் அந்த வனத்திலே போய் அந்த நதிக்கரை ஓரத்திலே உலாவி இருக்கிறார்கள். அப்போது அங்கே அந்த வனத்தில் அரிய வகை மூலிகைகள் உண்டாம். நோயை போக்கக்கூடிய அரிய வகை மூலிகைகள் அங்கே வளருமா. அங்கே ஒரு முனிவர், அவருடைய பெயர் என்னவென்றால் துர்வாச முனிவர். துர்வாச முனிவர் என்ற ஒரு முனிவர் சுவேதகி என்கிற மன்னனுக்கு ஒரு விழா நடத்திவிட்டு அந்த விழாவிலே அதிகமாக நெய்யை சேர்த்து சாப்பிட்டு விட்டார்.
இந்த துர்வாச முனிவர் நெய்யை அதிகமாக எடுத்துக்கொண்டதால் அது வயிற்றிலே கோளாறாகி அஜீரணமாகாமல், ஜீரணமாகாமல் அஜீரண கோளாறு ஏற்பட்டு வயிறு ஊதிவிட்டது. ஆகவே இந்த வயிறு ஊதி பெரிதானதற்கு என்ன மருந்து என்று கேட்டால், இந்த காண்டவ வனம் என்ற வனத்திலே இருக்கக்கூடிய அந்த மூலிகை செடியை எடுத்து அரைத்து சாப்பிட்டால்தான் இந்த வயிறு புடைப்பு குறையும் என்ற முறையிலே அந்த வைத்திய முறை சொல்லி இவர் அந்த மூலிகையை பறிக்க சென்றிருக்கிறார். அந்த மூலிகை பறிக்க போன நேரம் மழை, வர்ண பகவான் அங்கே தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறார். வர்ண பகவான் இருக்கிற போது அந்த மழை நேரத்திலே போய் மூலிகை பறிக்க முடியாது என்பதனால் கிருஷ்ணனிடமும் அர்ஜுனனிடமும் இந்த துர்வாச முனிவர் வேண்டிக் கொண்டதின் பேரில் உடனே வர்ண பகவானை கொஞ்சம் உட்கார சொல்லிட்டு அக்னி பகவானை கூப்பிட்டு, நீ ஒரு 21 நாள் இங்கே வாசம் பண்ணு அப்படின்னு ஆர்டர் போட்டாங்க. இந்த ஆர்டரை ஏற்றுக்கிட்டு அக்னி பகவான் 21 நாள் அந்த வனத்தில் சுற்றினானா. அந்த 21 நாள் தான் இந்த 21 நாள் அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு கதையை உண்டு பண்ணி, அந்த கதையினுடைய அர்த்தம்தான் இந்த அக்னி நட்சத்திரம். ஆக இப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய அறிவுக்கு ஒத்து வராத, கொஞ்சம் கூட சிந்தனை இல்லாத ஒரு கதைகளை கற்பித்து அதை மக்களுடைய பழக்கத்திலே புகுத்தி இந்த மக்களை இன்னும் ஏமாற்றி கொண்டே இருக்கிறார்கள். எவ்வளவு வளர்ச்சியில் சென்றிருக்கிறான் மனிதன், எவ்வளவு பெரிய வளர்ச்சி! அதையெல்லாம் இந்த வளர்ச்சியை பற்றி நாம் உண்மையிலேயே சொல்கிறேன், மக்களுக்கு ஒரு சாதாரண ஒரு அறிவு கூட ஏற்பட விடாத அளவுக்கு மதத்தின் பேரால் பல்வேறு கதைகளை சொல்லி வைத்து அவர்களை மேலும் மேலும் மடையர்களாக்கி கொண்டே இருக்கிறார்களே தவிர, மற்ற நாடுகளைப் போல் மானமும் அறிவும் உள்ள நாடுகளாக, மானமும் அறிவும் உள்ள மக்களாக, மானமும் அறிவும் உள்ள நாகரிகம் பெற்றவர்களாக மாற்றுவதற்கு இவர்கள் என்றைக்கும் தயாரில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இன்றைய தினம் இந்த அக்னி நட்சத்திரம் என்பது ஒரு பெயர் சொல், அது ஒரு வழக்கச் சொல், அது ஒரு வட்டார சொல்லாகிவிட்டது. இதே நேரத்தில் நீங்கள் அக்னி நட்சத்திரம் இருக்கான்னு அமெரிக்காரன்ட்ட போய் கேளுங்க, அப்படின்னா என்னன்னு கேட்பான். ரஷ்யாக்காரன்ட்ட போய் அக்னி நட்சத்திரம்னு போய் கேளுங்க, அவனு என்னன்னு கேட்பான். ஆக நமக்கு மட்டும்தான் இது. நம்ம ஆட்களை அந்த உயர்ஜாதி பார்ப்பனர்கள் அவர்கள் வாழ்வுக்காக வேண்டி இப்படிப்பட்ட சில சடங்கு சம்பிரதாயங்களை ஏற்படுத்தி அதை ஒரு வழிமுறைப்படுத்தி அவர்களுடைய வாழ்வுக்கு வசூல் செய்து பிழைப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட சடங்கு தான் இந்த அக்னி நட்சத்திரம்.
ஆக இது போக இந்த அட்சய திருதி என்ன சொல்கிறார்கள்? அட்சய திருதி அன்று தங்கம் வாங்கினால் குறைவே இருக்காது. எத்தனை பேர் இன்னைக்கு வளர்ச்சியில் இருக்காங்க கொஞ்சம் சொல்லுங்க. அன்னைக்கு வாங்கினா சரி வச்சுக்கிடுவோம், அன்னைக்கு தங்கம் மட்டும் வாங்கினா தான் வளர்ச்சியா, மற்றது வாங்கக்கூடாதா? இன்றைக்கு வியாபார பொருள்கள்லையே நாம் நிறைய விஷயங்களை எடுத்து பேசுறதா இருந்தால் இன்றைக்கு நல்லா இருக்கணும். அவன் அவன் காலையில் எழுந்திருச்சு இன்னைக்கு நாம் நல்லா இருக்கணும், நல்ல வியாபாரம் நடக்கணும் அப்படின்னு ஒரு எடுத்துக்கிட்டால் ஒவ்வொரு துறையும் எடுத்து பாருங்க. டாக்டர்களுக்கு இன்றைக்கு நோயாளிகள் நிறைய வரணும். அவன் அவன் நோய் இல்லாமல் வாழணும்னு சாமியை கும்பிடுவான் ரொம்ப பேர் இருப்பான். இவங்க நோயாளிகள் நிறையா வந்தால் தானே அவங்களுக்கு கல்லாப்பட்டி நிறைய. ஆக இப்படி ஒரு சம்பந்தமில்லாத சடங்காச்சாரங்கள் மக்கள் மத்தியிலேயே அதிகமாக புழக்கத்தில் இருப்பதனால் அந்த புழக்கத்தில் இருந்து அவர்களை விடுபட ஒரு மாற்று சிந்தனை, ஒரு சுய அறிவு, சுய சிந்தனை போன்ற நல்ல அறிவை மேல்நாட்டாரை போல் மானமும் அறிவும் உள்ள மக்களாக மாறுங்கள் மாறுங்கள் என்று கூறுவதிலே இன்றைய இந்த நிகழ்ச்சியை நான் உங்கள் மத்தியில் சமர்ப்பிக்கிறேன். கவிஞர் சிற்பி பாமா அவின் அறிவியல் களம் இன்றைய தொகுப்பு 17வது தொகுப்பாக அக்கினி நட்சத்திரம் என்ற பெயரிலே இன்றைக்கு உங்கள் மத்தியிலே சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.